ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகரநாயகர்களை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் மிதுன ராசிக்கு மூணு நட்சத்திரம் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த நட்சத்திர இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த கிரகத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு யோகம் இருக்கும். யோகம்னா என்ன? அதிர்ஷ்டம், தொட்ட காரியம் தொடங்குறது, காரிய அனுகூலம் இருக்கும். அதை பற்றி சொல்ல போகிறோம். அதுபோக உங்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன, அதிர்ஷ்ட எண்கள் என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். ஜென்ரலாகவும் சொல்கிறேன், ஒரு மாதத்துக்கும் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறுபடும். சரியா நேயர்களே, கோச்சாரத்தில் கிரகங்களுடைய வலுவை பொறுத்து மாறுபடும். இப்போ வந்து முதல் மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு யோகமான நட்சத்திரம் கிரகங்கள் அப்படி பார்த்தோம்னா சூரியன் ஆத்மகாரகன், அடுத்து சுக்கிரன் கலஸ்தரகாரகன், அடுத்து ராகு கேதுகள். இதில் ராகு வந்து அடுத்து சுபத்துவம் வராரு. அடுத்து வருகின்ற நாட்களில் பிப்ரவரி மூணாம் தேதிக்கு மேலே ராகு சுபத்துவம் வர்றதுனால மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு ராகு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா நேயர்களே, நல்லா இருக்கும். சரியா, ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அப்பா வழியில் நல்லா சொத்து பத்துக்கள் கிடைக்கும். நல்லா ஆனஸ்ட்டாக நல்லபடியாக இருப்பீங்க. அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு யோகம் செய்கிற கிரகங்கள் பொதுவாக சந்திரன், சூரியன், குரு, சுக்கிரன். இதில் வந்து குரு உங்கள் ராசியிலே இருக்கிறார், வக்கரம் அடைகிறார், வக்கரத்தில் இருக்கிறாரு. மார்ச் மூணாம் தேதிக்கு மேலே நல்ல நிலைமைக்கு போகிறாரு. சரியா? ஸோ மார்ச் மூணாம் தேதிக்கு மேலே குரு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து வந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. சந்திரனும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சுக்கிரன், சூரியன். சூரியன் கொஞ்சம் இக்கட்டான நிலைக்கு போகிறாரு. சரியா, கிரகணத்துக்கு போகிறாரு. அதனால் பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைய சகோதரன் சகோதரி விஷயத்தில் கவனமாக இருங்க. அரசியல் அரசாங்க விஷயத்துலையும் அரசு உத் உத்தியோக விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகுவோட சேர்ந்தாலும் குரு பார்வைக்கு வராரு. ஸோ திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சூரியன் தான் கொஞ்சம் சரியில்லை. ஸோ நீங்கள் சூரிய வழிபாடு பண்ணிக்கணும். பிப்ரவரி மாதம் முழுக்க சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு சாதகமான பலனை கொடுக்குற கிரகங்கள் செவ்வாய், சந்திரன், சனி பகவான், சூரியன். செவ்வாய் உச்சமாக இருக்கிறார் பிப்ரவரி பதினெட்டு வரைக்கும், பிரச்சனை இல்லை. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. சனி பகவான் நல்லா இருக்கிறார், குருக்கு கேந்திரமாக இருக்காரு, ராசி பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. சூரியன் தான் கொஞ்சம் இக்கட்டான நிலையில் இருக்கிறாரு. ஸோ அதனால் புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களும் கொஞ்சம் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட காரியத்தில் கவனமாக இருங்க. ஓகே நேயர்களே, இப்போ வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு நன்மை செய்கிற கிரகங்கள், எப்போவுமே நன்மை செய்கிற கிரகங்கள், இந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் வர அன்றைக்கி உங்களுக்கு நன்மை நடக்கும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு வந்து மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம் வர அன்றைக்கி உங்களுக்கு நல்ல யோகங்கள் இருக்கும். சரியா? அதே மாதிரி மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு ராகு நட்சத்திரம் வர அன்றைக்கி யோகமாக இருக்கும். சுவாதி, சதயம், திருவாதிரை இந்த நட்சத்திரம் வர்ற அன்றைக்கி உங்களுக்கு யோகமாக இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த கிரகங்களை சொல்லியிருக்கிறேன். இதை கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சார் நான் வந்து மிருகசிரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், எனக்கு யோகம் செய்கிற கிரகங்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் கமெண்ட் பாக்ஸில் போடுவேன். அந்த கிரகங்கள் அந்த கிரகத்துடைய நட்சத்திரத்தையும் சொல்லுவேன் நான். சரியா? அது கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் நிறைய டெக்ஸ்ட் பண்ண முடியாது, கிரகங்களை வேணால் சொல்கிறேன் நான். அந்த கிரக வழிபாடு நீங்கள் அதிகப்படுத்துங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்திருக்கீங்கன்னா அந்த கிரகங்களை வந்து அதிக அந்த கிரகங்களை வந்து அதிக அதிகமாக வழிபாடு பண்ணணும். நவக்கிரக கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கிரகங்களை வந்து நீங்கள் அதுக்கு விளக்கு போடுறது, பூக்கள் வாங்கி போடுறது, அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணினீங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அது வளர்பிறையில் இருக்க சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ சந்திரன் நல்ல பலன்கள் இருக்கும்னா திங்கக்கிழமை அம்மன் வழிபாடு பண்ணணும். அடுத்து சூரியன், சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சூரியன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், சிவன் கோயிலுக்கு போகலாம். அடுத்து குரு, தேவகுரு பிரகஸ்பதி, வியாழக்கிழமை தோறும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து சுக்கிரன், வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க வீட்டில் பூஜை பண்ணிங்கன்னா சுக்கிரன் அனுகிரகம் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே மூணு நட்சத்திரத்துக்குமே யோகம் செய்கிற கிரகங்களை சொல்லியிருக்கிறேன். அந்த கிரகங்களுடைய அந்த கிரகங்களை கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம் நவக்கிரக சந்நிதியில். இல்லைன்னா அந்த கிரகங்களுக்கு அதிதேவதை இருக்கிறாங்க, அந்த அதிதேவதையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரியா? ஒவ்வொரு கிரகத்துக்குமே அதிதேவதை இருக்குது, அதை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு எது சந்தேகம் இருக்குது, சார் எனக்கு இந்த கிரகம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன் சார், எனக்கு செவ்வாய், சந்திரன், சனி, சூரியன் நாலு பேர் நல்லது செய்வான்னு சொல்லியிருக்கிறீங்க, சனி பகவானுக்கு யாரை கும்பிடணும் அப்படின்னு கேட்டால் சொல்லுவேன். சனி பகவானுக்கு வந்து ஐயனாரை கும்பிடலாம், ஐயப்பனை கும்பிடலாம், பதினெட்டுப்படி கருப்பணசாமியை கும்பிடலாம், ஆஞ்சநேயரை கும்பிடலாம். சரியா? இந்த நாலு தெய்வத்தையும் வீட்டில் வச்சு கும்பிட முடியாது, ஆனால் ஆஞ்சநேயரை வீட்டில் வச்சு கும்பிடலாம். சரியா? இல்லைன்னா நீங்கள் கோயிலில் போய் கும்பிடலாம். எதனாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேட்கலாம். சரியா நேயர்களே? நீங்கள் நல்லா இருக்கணும். சரியா? தொட்டக்காரியம் தொடங்கணும். இதெல்லாம் சூட்சும வழிபாடுகள். இது சூட்சும வழிபாடுகள் பொதுவானவை, ஆனால் சில பேருக்கு ஞாபகத்திலே இருக்காது. அதை தான் அப்பப்போ நான் வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒவ்வொரு போடுற வீடியோவிலும் ஒவ்வொன்றிலையுமே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அப்போ தான் உங்கள் நாலேஜுக்கு வரும். ஏன்னா நீங்கள் வந்து ஜோசியர் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஜோசியர் கிடையாது. ஒரு சில பேருக்கு ஜோதிட அனுபவம் இருக்கும், ஜோதிட நாலேஜ் இருக்கும், அவங்க கொஞ்சம் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க. சாமானியப்பட்ட மக்களுக்கு வந்து தெரியாது, ஆனால் சிரமப்பட்டுகிட்டே இருப்பாங்க. நான் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துட்டேன் சார், எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, நான் எந்த கடவுளை கும்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க வந்து நான் சொல்கிற கடவுளை கும்பிடணும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ திருவாதிரையில் வந்து குருதசை நடக்கும். குருதசை நடக்கிறவங்க வியாழக்கிழமை தோறும் நான்வெஜ் சாப்பிடாம குரு பகவானை கும்பிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? ஏன்னா குரு வந்து நட்சத்திரத்துக்கு வேண்டியவர். இப்படி தான் பலன்கள் போகும். இதெல்லாம் வந்து சூட்சும வழிபாடுகள். ஒவ்வொரு ந நட்சத்திரத்துக்குமே சில கிரகங்கள் சாதக பலன்களை செய்யும். இந்த வீடியோவில் சாதக பலன்களை சொல்லியிருக்கிறேன். பாதக பலன்களை எந்த கிரகம் செய்யும் அதை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரைட் நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகளை சொல்கிறேன். அதுக்கடுத்து அடுத்து அதிர்ஷ்ட எண்களை சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். இப்போ அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இங்கிலீஷ் டேட்டு தான் சொல்கிறேன். மொதல் வந்து மிருகசிரிசி நட்சத்திரம். மிருகசிரிசி நட்சத்திரத்துக்கு வந்து அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட நாட்கள் அப்படி பார்த்தோன்னா பிப்ரவரி முப்பது சாரி ஜனவரி முப்பது ஜனவரி முப்பது அதுக்கடுத்து பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, எட்டாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த தேதியெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது, அதிர்ஷ்டமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு மறுபடியும் சொல்கிறேன், ஜனவரி முப்பது, அடுத்து பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, எட்டாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த நாட்களில் தான் உங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் ஒளிஞ்சிருக்கு. சரியா? இந்த நாட்களில் தான் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஒளிஞ்சிருக்கு. நான் தம்மில் அப்படி தான் போடுவேன், இந்த நாட்களில் ஒளிந்திருக்கும் கோடீஸ்வர யோகம்னு அப்படின்னு போடுவேன். நீங்கள் பாருங்கள், சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அடுத்து வந்து திருவாதிரை, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து கோடீஸ்வர யோகம் வருகிற நாட்கள் அப்படி பார்த்தோம்னா ஜனவரி முப்பத்தி ஒன்று, ஜனவரி இருபத்தெட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி தான் இருபத்தெட்டு. சரியா? இந்த வீடியோ வரும்போது உங்களுக்கு யோகமாக தான் பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ கேட்டுட்டு ஆமாம் சார் இன்றைக்கி நான் பரவாயில்ல நல்லா இருந்தேன், சில காரியம் நடந்துச்சு, எனக்கு ரிலேட்டடாக தான் இருந்துச்சுன்னு இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஜனவரி இருபத்தெட்டு, ஜனவரி முப்பத்தொன்று. பிப்ரவரி மாதம் பார்த்தோம்னா பிப்ரவரி நாலாம் தேதி அஞ்சு, ஆறு, ஒம்பது, பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி மூணு. இந்த நாட்கள்லாம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு கோடிகள் குவியும் நாட்கள். சரியா? பல வகையில் பணம் வரும். அது பணமாக வரலாம், லக்கு அடிக்கலாம், போட்டி பந்தயத்தில் பரிசு வரலாம், அப்புறம் எடைய எட இடமா கிடைக்கலாம், ஏதோ ஒரு கிஃப்டாக கிடைக்கலாம், ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக கிடைக்கலாம். What ever maybe ஒரு வெல்த் இருக்கும், உங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்கும், ஒரு செல்வம் சேரும். திருவாதிரைக்கு யோகமான நாட்கள் கல் டேட்ஸ் டேஸ் அப்படி பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தெட்டு, முப்பத்தி ஒன்று. பிப்ரவரி மந்தில் பார்த்தோம்னா பிப்ரவரி நாலாம் தேதி அஞ்சு, ஆறு, ஏ அஞ்சு, ஆறு, ஒம்பது, பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி மூணு. அடுத்து பூரட்டாதி, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து அதிர்ஷ்டமான யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது. அடுத்து பிப்ரவரி மாதம் பார்த்தோம்னா பிப்ரவரி ஒன்று, பிப்ரவரி அஞ்சு, ஆறு, ஏழு, பத்து, பதினாலு, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தி நாலு. இந்த டேஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. எல்லாமே இங்கிலீஷ் டே தான். சரியா? தமிழ் டேஸ் கிடையாது, எல்லாமே இங்கிலீஷ் டேஸ் தான். புரட்டாதிக்கு மறுபடியும் சொல்கிறேன், ஜனவரி இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, பிப்ரவரி மாதம் ஒன்று, அஞ்சு, ஆறு, ஏழு, பத்து, பதினாலு, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தி நாலு. இந்த டேஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். இதில் இன்னொன்று உங்களுக்கு வந்து ஃபில்டர் பண்ணி சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நல்ல யோகத்தை கொடுக்குற நாட்கள் தான். இந்த நாட்களில் நீங்கள் காரியத்தை ஈடுபட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் வரும் உங்களுக்கு. சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு அடுத்து சந்திரன் வந்து மகரத்துக்கு வரும்போது தான் அதுக்குன்னு நாட்கள் இருக்குது. இப்போ சந்திரன் வந்து இப்போ மே மீனத்தில் தான் இருக்கிறாரு. சரியா? மீன டு மேசம் தான் போகிறாரு. ஸோ சந்திராட்சத்துக்கு சந்திராஷ்டமத்துக்கு இந்த நாட்கள் நிறையா இருக்குது. பிப்ரவரி இருபதுக்கு மேலே தான் வரும். சரியா? சந்திராஷ்டமத்துக்கு உங்களுக்கு நாட்கள் நிறையா இருக்கிறதுனால அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். ஸோ சந்திராஷ்டமத்தெல்லாம் மறந்துடுங்க. இப்போதைக்கு சந்திராஷ்டமமே இல்லை உங்களுக்கு.
இப்போ வந்து குரு பலம் உள்ள நாட்கள். குரு தான் தனகாரகன். ஒருத்தருக்கு வந்து பணத்தை நிறைய கொடுக்கணும்னா குரு தான், கொட்டி கொடுக்குறவர் குரு பகவான் தான். ஸோ இப்போ குரு பகவானுடைய ஆதிக்கம் உள்ள நாட்கள் அப்படி பார்த்தோம்னா ஒரு மூணு நாட்கள் வருது. அந்த மூணு நாட்களை வந்து நான் மூணு நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எல்லா வீடியோவும் பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜாதகம் எதுவும் பார்க்குறதா இருந்தால் கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு அணுகுங்க. இப்போ வந்து நான் சொல்கிற டேட்லாம் டைரியில் நோட் பண்ணிக்கணும். சரியா? ஒரு டைரியில் நோட் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன். முக்கியமான நாட்களை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன். அதாவது மோஸ்ட் வேல்யூபிள் நாட்கள், ரொம்ப அதிர்ஷ்டமான நாட்கள், பேர் அதிர்ஷ்டம் உள்ள நாட்கள், குரு பலம் அதிகம் உள்ள நாட்கள், அதை மட்டும் எழுதி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன். அது வாட்ஸ்அப்லேயும் வரும். உங்களுக்கு வேணுங்கிறவங்க எங்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். சரியா? என்னோடய வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புவேன். உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான நாட்களை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். Double eight zero seven four five seven six two nine இந்த நம்பருக்கு எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வந்து குரு பலம், தனகாரகன் குரு பலம், பொருளை கொட்டி கொடுக்குறவனுடைய அதிர்ஷ்டமுள்ள நாட்கள் அப்படி பார்த்தோம்னா வேத ஜோதிடத்தின்படி முதல் மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு ஜனவரி முப்பது, பிப்ரவரி எட்டு, பிப்ரவரி பதினெட்டு. மறுபடியும் சொல்கிறேன், மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு ஜனவரி முப்பது, பிப்ரவரி எட்டு, பிப்ரவரி பதினெட்டு. அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து யோகமுள்ள நாட்கள் அப்படி பார்த்தோம்னா, குரு பலமுள்ள நாட்கள் அப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒம்பது, பிப்ரவரி பத்தொம்போது. சரியா? இந்த மூணு நாட்கள் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கொடீஸ்வர யோகம் கிடைக்கும். திருவாதிரைக்கு ஜனவரி முப்பத்தொன்று, ஒம்பது, பத்தொம்போது. அடுத்து புனர்பூஷம். புனர்பூசத்துக்கு யோகமுள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி ஒன்று, பிப்ரவரி பதினொன்று, பிப்ரவரி இருபது. சரியா? இந்த நாட்கள்லாம் யோகமுள்ள நாட்களாக உங்களுக்கு பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி ஒன்று, பிப்ரவரி பதினொன்று, பிப்ரவரி இருபது. ஓகே நேயர்களே, இந்த நாட்கள்லாம் யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. எதுவும் தகவல் வேணுமா என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். சரியா? ஓகே நேயர்களே, இல்லைன்னா நீங்கள் நட்சத்திரத்தை கூட என்கிட்ட கேட்கலாம். சார் எனக்கு என்ன எனக்கு நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள் சொன்னீங்கன்னா டெக்ஸ்ட் பண்ணி கூட விடுவேன் கமெண்ட் பாக்ஸில். சரியா? நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள் என்ன, நட்சத்திரத்துக்கு வந்து அதிர்ஷ்ட நாட்கள் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன அப்படி கேட்டால் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுவேன். சரி, இப்போ வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண் அப்படி பார்த்தோம்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட கிரகங்கள் வந்து சூரியன், சுக்கிரன், ராகு, கேது. இப்போ இந்த பிப்ரவரி மாதம் வந்து ராகு சுபத்துவம் மாறாரு. சரியா? கேதுவும் சுபத்துவம் மாறாரு. அதனால் உங்களுக்கு நாலாம் நம்பரும் எட்ட ஏழாம் நம்பரும் நல்ல நம்பராக பார்க்கப்படுகிறது. நாலு ஏழு. சரியா? நாலு ஏழு ஆறு இந்த மூணு நம்பர் சாய்ஸில் வச்சுக்கோங்க. நாலு ஏழு ஆறு ஆறு படி வந்தோம்னா நாலு ஆறு ஏழு இந்த மூணு நம்பரும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு இந்த பிப்ரவரி மாதம் யோகமுள்ள அதிர்ஷ்டமுள்ள நாட்களாக நண்பர்கள் நம்பராக பார்க்கப்படுகிறது. அடுத்து திருவாதிரை. திருவாதிரைக்கு வந்து சுக்கிரன் சந்திரன் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் திருவாதிரைக்கு வந்து ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மூணாம் நம்பரையும் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு மூணு ஆறு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு மூணு ஆறு. வேத ஜோதிடத்தின்படி வாய்ப்பாட்டின்படி தான் நான் பார்த்து சொல்கிறேன், சரியா? அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து நல்லா பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ரெண்டு எட்டு ஒம்பது, சரியா? ரெண்டு எட்டு ஒம்பது நம்பர்கள் வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டமுள்ள நம்பராக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த வீடியோ பதிவில் அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு உள்ள அதிர்ஷ்ட டேஸ் சொல்லியிருக்கிறேன், லக்கி டேஸ், லக்கி நம்பர். அடுத்து வந்து கிரகங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். எந்த கிரகம் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், அந்த கிரகத்தை நீங்கள் வீட்டிலே வச்சும் கும்பிடலாம். அந்த கிரகத்தை கிரகத்தை கோயிலில் போய் தான் கும்பிடணும். அந்த கிரகத்தினுடைய அதிதேவதைகளை அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் உள்ள கடவுள்களை வீட்டில் வச்சு கும்பிடலாம். அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். இது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஓகே நேரே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.